ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். எத்தனை வேகமாய் இந்த வாரம் போய்விட்டது. சனிக்கிழமை காலையில வந்து விட்டோம். இந்த சனிக்கிழமை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக, தைரியப்படுத்துவாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நாலாம் ஐந்தாம் வசனங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். ஏனென்றால் உம்முடைய இரக்கங்கள், உம்முடைய காருண்யங்கள் அவை அனாதி காலம் மூலம் இருக்கின்றனவே. அப்ப ஆண்டவருடைய காருண்யமும் அவருடைய இரக்கங்களும் எப்பொழுது இருந்து கிடைக்கிறது? அனாதியாய். என் ஆண்டவராகிய கர்த்தரை குறித்து சொல்லியிருக்கும் பொழுது அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், ஆதியும் அந்தமும் ஆனவர். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. ஏன் என்று கேட்டால், தேவனாகிய கர்த்தரை பார்த்து மோசே ஒரு கேள்வி கேட்டான். உங்க பேர் என்ன ஆண்டவர் என்று கேட்டான். அதற்கு தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? இருக்கிறவராகவே இருக்கிறேன். அப்போ எப்பொழுதுமே அவருக்குள் மாற்றம் கிடையாது. தேவன் சொன்னார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் சொன்னார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் சொன்னான், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். பரிசுத்தாவியானவர் மாறாதவராய் உங்களுக்குள்ளே தேற்றரவாளனாய் இருக்கிறவர். அப்படியானால் நம்முடைய தேவன் மாறாதவராய் இருக்கிறதுனால இங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முதலாம் வசனத்தின் அவனுடைய ஜெபம், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இப்படி சொல்லிட்டு தான் நாலாம் வசனத்தில் சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு போதியும். எனக்கு தெரியாது, நீங்க சொல்லிக் கொடுத்தாதான் எனக்கு தெரியும். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். You teach me. ஆகையினால தான் வேத புஸ்தகத்தில் சொல்லியிருக்கு, உன்மேல் என் கண்களை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அஞ்சாம் வசனத்தில் சொல்லிருக்கு, உம்முடைய சத்தியத்தில் என்னை நடத்தும், அந்த சத்தியத்தில் நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்களானால், நான் ஒரு பாட்டு பாடுறோம், கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி பற்றி சொல்லும்போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நீங்களும் நானும் கர்த்தரை நோக்கி காத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவரை நோக்கி காத்திருந்த யாரும் வெட்கப்பட்டு போகவில்லை. இவனுடைய ஜெபம் அதுதான், கர்த்தாவே உம்மிடத்தில் வந்திருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவோம். நீங்களும் நானும் இந்த சனிக்கிழமை புது பலன் அடைவோம்.
கழுகுகளைப் போல எழும்புவோம், செட்டைகளை அடித்து எழும்புவோம், ஓடுவோம், இளைப்படைய மாட்டோம், நடப்போம், சோர்ந்து போக மாட்டோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளினாலே எங்களை தைரியப்படுத்தி ஆசீர்வதித்து இந்த கடைசி நாட்களில் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவினை பயன்படுத்தும்படியாய் உபயோகிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். யாருக்காகிலும் ஏதாவது ஒரு விதத்தில் ஆசீர்வாதமாயிருக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். உங்க பரிசுத்த நாமத்தை மையப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த சனிக்கிழமை தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நாளை தினத்திற்கென்று உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. பரலோக ஆராதனை நாளை தினத்தில் கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாராக. சுகமாய் க்ஷேமமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you again and again and again and again. Amen.